Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளும் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். Genesis twenty seven verse forty five. உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவ்விடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் அறிந்திருக்கிற வாசல் அடைபடும் போது நீங்கள் அறியாத ஒரு வாசல் திறக்கும். நீங்கள் அறிந்திருக்கிற வாசல் அடைபடும் போது நீங்கள் அறியாத ஒரு வாசல் திறக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபினுடைய வாழ்க்கையிலே இருபது வயது நிரம்பிய ஒரு வாலிப பையன், இதுவரைக்கும் கூடாரவாசி, இதுவரைக்கும் வெளி உலகமே தெரியாதவன், உலகத்தினுடைய வெப்பம் எப்படி இருக்கும், மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், வாழ்க்கை எப்படி இருக்கும், எதுவுமே அறியாமல் தான் நம்பி தனக்கு இந்த வாசல் கடைசி வரைக்கும் உண்டு, இந்த வாசல் திறந்திருக்கும் என்று அந்த வாசலையே நம்பி, ரெபெக்காள் என்னும் அந்த வாசலை நம்பி அவன் பயணித்தான். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக வேளைகளில் யாராகிலும் ஒரு நபரை நம்பி நாம் பயணிப்போம். அது உங்கள் தகப்பன் தாயாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல மேனேஜராக இருக்கலாம். ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சு அந்த நம்பிக்கையிலேயே போயிட்டுருப்போம். ஆனால் திடீரென்று அந்த வாசல் அடைபடும். அப்போ ஃபங்க் ஆயிடுவாங்க, வெக்ஸ் ஆயிடுவாங்க, திகைச்சு போய் என்ன செய்யறதுன்னே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிந்ததே அந்த ஒரு வாசல் தான். பல வாசல்கள் தெரிந்திருந்தால் அடுத்ததை ட்ரை பண்ணலாம், ஆப்ஷனே இல்லை. இந்த ஒரே வாசல் தான். பிறந்ததுலேருந்து இருபது வயசு வரைக்கும் இந்த பையனுக்கு அந்த ஒரு வாசல் தான் தெரியும், வேறு வாசலே தெரியாது. இந்த காலை வேளையில் இப்படி யாராகிலும் நீங்கள் இந்த ரேமா கொடுக்கப்படும் போது நீங்கள் திகைத்து நிற்பீர்கள் என்றால் உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார்.
அந்த வாசல் அடைக்கப்படுகிறது நல்லது, நீங்கள் திகைச்சு போகாதீங்க. ஏன்னா அது அடைப்பட்டாதான் நீங்கள் இதுவரைக்கும் அறியாத ஒரு வாசல் உங்களுக்காக திறக்கும். அந்த வாசலுக்காக இப்போ நீங்கள் வெயிட் பண்ணுங்க. அந்த வாசல் உங்களை நோக்கி வரும். இது அடைக்கப்படலைன்னா அது திறக்காது. இது அடைக்கப்பட்டால் தான் திறக்கும். ஏனென்றால் இரண்டு வாசல்களை வைத்து கர்த்தர் பயணிக்க முடியாது. பின்னால் ஒரு வாசல் அவனுக்கு அடைபடுகிறது. இந்த மகனுக்கு அடைக்கப்பட்டு காட்டிற்கு வந்து அந்த நடு காட்டிலே ராத்திரியிலே, இதுவரைக்கும் ராத்திரி அவனுக்கு தெரியாது. வெளியில வீட்டுக்குள்ள கதகதப்பா அப்பா அம்மாவோட நல்லா வீட்டுக்குள்ள அமைதியாக தூங்கினவன், பெட்ஷீட் போட்டு தலைகணம் வச்சு அம்மாவோடைய அரவணைப்பில் அமைதியாக தூங்கின பையன் இன்னைக்கு திடீர்னு ஒரு நைட்டு தலகணை கிடையாது, கல், சுற்றிலும் ஃபென்ஸ் கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, வெற்றிடம், வெறிச்சோடிய இடம், காடு, மிருக சத்தங்கள், பறவைகளின் சத்தங்கள், கள்ளர்களின் சத்தங்கள். இந்த சத்தங்களின் மத்தியில் அவன் தூங்குறான். தூக்கம் ஏன் வந்துச்சுன்னா, நடந்து வந்த பாதை அப்படிப்பட்ட பாதை, கொடுமையான பாதை. வெறுங்காலில் நடந்து வர்றான், கோலோட வர்றான். ஆனாலும் அடைப்பட்ட வாசலை அறிந்த தேவன் அந்த ராத்திரி வேளையிலே அவனுக்காக ஒரு வாசலை பரலோகத்திலிருந்து திறந்து அவனோடு பேசுகிறார். இந்த காலை வேளையிலும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அடைக்கப்பட்ட வாசலை யோசிச்சு யோசிச்சு அழுது நொந்து உங்களை காயப்படுத்தாதீங்க. உங்களுக்காக திறக்கப்பட்ட ஒரு வானத்தின் வாசல், அதை நோக்கி பாருங்க. அந்த வாசல் பூமியையும் வானத்தையும் அது இணைக்கிற வாசல். அதன் மீது யார் நிற்கிறார்? அதன் மீது நிற்கிறதான தேவனாகிய கர்த்தர் உங்களை தாயின் கர்ப்பத்திலேயே ஒருவரோடு ஒருவர் மோதி கொண்டிருக்கும் போது யாக்கோபை பார்த்து ஏசாவை வெறுத்தேன், யாக்கோபை சிநேகித்தேன்னு சொன்ன ஆண்டவர் இந்த இருபது வயசு தாண்டி சரியான நேரத்தில் ஒரு புதிய வாசல்ல அவனை பார்த்து நிற்கிறார். அவனுக்காக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த தேவன் இந்த காலை வேளையில உங்களுக்கான வாசலை திறக்கிறார். அந்த வாசலை பிடித்துக் கொள்ளுங்கள், அதில் நில்லுங்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசியும் தன்னுடைய வெறிய இளம் வயதிலேயே அவன் எருசலேமை விட்டு அந்த பாபிலோன் தேசத்திலே கேபார் நதி அண்டையிலே அவன் உட்கார்ந்திருக்கும் போது, சிறையிருப்பில் இருக்கிறவங்க மத்தியில் அவன் உட்கார்ந்திருக்கும் போது, பிரச்சனையின் மத்தியில் உட்கார்ந்திருக்கும் போது எசேக்கியேல் ஒன்று ஒன்று சொல்லுகிறது, வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டது. அதனூடாக சென்றான், மகிமையிலே பயணித்தான், மகிமையின் மேல் மகிமை அடைந்தான். ஆம், இந்த காலை வேளையிலும் ஒரு வாசல் அடைக்கப்படும் போது, சிறையிருப்பு இருக்கும்போது ஒரு புதிய வாசலை கர்த்தர் உங்களுக்காக திறக்கிறார். தைரியமா எழும்புங்க, புறப்படுங்க. பழைய வாசலை நம்ம யோசிக்காதீங்க, அது அடைப்பட்ட வாசல்.
ரெபெக்காள் சொன்னாள், மகனே, நான் ஆள் அனுப்பி மறுபடியும் அந்த வாசலை திறப்புன்னு. அந்த வாசல் திறக்கவே முடியலை. It's a shut door, shut for ever. மூடப்பட்டது, மூடப்பட்டது தான். அதற்கு பிறகு யாக்கோபு ரெபெக்காளை காணவே இல்லை. ஆனால் புதிய வாசல் திறக்கப்பட்டதே. அந்த வாசல் எகிப்திலே போய் யோசேப்போடு இருந்து தன் கண்களை மூடும் மட்டும் அந்த வாசல் அவனோடு கூட சென்றது. அந்த புதிய வாசலை நோக்கி இந்த காலை வேளையில பயணப்படுங்கள், எழும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். அடைக்கப்பட்ட வாசலையே யோசித்து யோசித்து மரித்து போன தகப்பன், மரித்து போன தாய், தன்னை விட்டு சென்றதான மனைவி, தன்னை விட்டு போனதான கணவன் என்று சொல்லி இந்த உறவுகளையே யோசித்து இவங்கெல்லாம் இருந்திருந்தா நல்லா இருக்குமே, இப்படி நான் இருந்திருப்பேனேன்னு சொல்லி தங்களையே நொந்து கொள்ளுகிற உள்ளங்களோடு என் தேவனுடைய ஆவியானவர் இந்த காலை வேளையில கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். அடைக்கப்பட்ட வாசல்கள் அல்லப்பா, நீர் திறக்கிற அந்த புரியா புரியாத அறியாத வாசல், ராத்திரி வேளையில திறக்கிற அந்த வாசல், அந்த வாசல் உம்முடைய பிள்ளைகள் பற்றி கொண்டு அந்த ஏணியில அவங்க ஏறத்தக்கதாக அவங்களுடைய கால்களையும் கைகளையும் இருதயத்தையும் எங்கள் தேவன் பலப்படுத்தும், பலப்படுத்தும். கர்த்தர் இந்த புதிய காரியத்தை செய்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம்பா. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே இந்த புதிய பாதையிலே உங்களை நடத்துவாராக. ஆமென்.